ஆன்மீக அன்பர்களுக்கு எனது ஆத்ம வணக்கங்கள். அருள் திரு முத்தானந்த சுவாமிகள், கோவில்பட்டி. இந்த பூவிலகில் பிறக்கும் அனைவரும் ஞானிகளே. ஆனால் ஒரு சிலருக்கு முழுமையான ஞான வாழ்வு இயற்கையாகவே இறையருள் கிடைத்து விடுகிறது. ஒரு சிலருக்கு பல பிறவிகளுக்கு பின்னர் சாத்தியமாகிறது. இளம் வயதிலேயே எல்லா உயிர்களிடத்தும் கருணை காட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பற்றுகளை விட்டு விலகிச் செல்வதும் சாதாரணம் அல்ல. அப்படித்தான் முத்தானந்த சுவாமிகள் ஆன்ம ஞானம் பயணம் தொடங்கியது. எட்டயபுரம் அருகில் பெரிலோவன்பட்டி என்னும் ஊரில் அவதரித்த முத்தானந்தா பள்ளி கல்வியில் நாட்டம் இல்லாமல் மனித சேவையிலும் எல்லா உயிர்களின் மீதும் கருணையும் கொண்டு வாழ்ந்தார். ஒருமுறை மேய்ச்சலுக்கு வந்த பசு ஒன்று வெயில் கொடுமையில் சுருண்டு படுத்துக் கொண்டது. இதை கண்ட சுவாமிகள் தாம் அணிந்திருந்த ஆடையை நனைத்து அந்த பசுவின் மீது போர்த்தினார்கள். சுவாமிகளின் செயலை கண்ட பெற்றோர்கள் பலமுறை கண்டித்து பார்த்தார்கள், சொல்லி பார்த்தார்கள். இந்த நிலையில் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார் சுவாமிகள். கோடங்கிப்பட்டியில் ஒரு மகானை சந்தித்தார். இந்த உலக பெயரில் ஞானப்பாதையை அடைய ஒரு குருவினை ஏற்க வேண்டும், ஆதலால் உங்களிடம் வந்தேன் என்றார். சுவாமிகள் உடனே, அப்பா, நானோ பற்றற்று வாழ்பவன், நான் உன்னை விட உயர்ந்தவனும் அல்ல, தாழ்ந்தவனும் அல்ல. அனைவரும் பரமனை அடையவே இங்கு வந்து இருக்கின்றோம். நீ யாரையும் குருவென கொள்ளாதே. காலம் நீயே அனைத்தும் என்று புரிய வைக்கும். நீ பெரிய மகானாக விளங்குவாய் என்று கூறி வழி அனுப்பி வைத்தார். இப்படி குரு சீடன் என்ற மாயையை வகுத்த சில ஆதிக்க சக்திகள் தன்னை மேன்மையானவர்கள் என்று தனித்து காட்டிக் கொள்வதற்காகவே என்று உணர்ந்தார் சுவாமிகள். கர்வம் இருக்கும் இடத்தில் சித்தம் இருக்காது, அற்ப சித்து வேலைகள் தான் இருக்கும். ஆகவே இனி எந்த குருவையும் தேடப்போவதில்லை என்று சுவாமிகள் புறப்பட்டார். பின்னர் கால்நடையாக யாத்திரை போன்று சுவாமிகள் புறப்பட்டு சென்றார். வண்டுக்குத்தானே பூவில் உள்ள மகரந்தம் தெரியும். அதை போலவே ஞானியர்களுக்கு ஞானிகளின் அடையாளம் நன்கு தெரியும். சுவாமிகள் சிருங்கேரி சென்று அங்கு சில காலம் தங்கிய போது அங்கிருந்த சிருங்கேரி குரு மகா சன்னிதானம் சுவாமிகளின் ஞான முதிர்ச்சியை பாராட்டி, உனக்குரிய இடத்தில் நீ இறைப்பணி செய்து மக்களுக்கு அருள் செய்வாய் என்று கூறினார். இந்த உலகில் ஆன்மீகத்திலும் பிரிவினை எண்ணம். ஆம், தான் என் பிறந்த குலப் பெருமையை சொல்லி தமது சாதியில் உள்ளவர்களை குருவாக ஏற்று நடப்பதும் அதையே பெருமை பேசுவதும் தவறு என்றார் சுவாமிகள். அவர்கள் பாவம் ஆன்மீகம் அறியாதவர்கள். உங்கள் அனுபவமே உங்கள் மனசாட்சி. உங்கள் இன்ப துன்பத்தில் உதிக்கும் எண்ணமே உங்களை சரியான ஆன்ம பாதையில் கொண்டு சேர்க்கும் என்பதனை பல இடங்களில் வலியுறுத்தினார் முத்தானந்த சுவாமிகள். சுவாமிகள் தவப்பயனால் மூலிகைகளை கொண்டு வைத்தியம் செய்வதில் வல்லவரானார். சுவாமிகளுடன் பல சீடர்களாக சேர்ந்தனர். ஆனால் சுவாமிகள், நான் குருவும் அல்ல, நீங்கள் சீடர்களும் அல்ல. நல்ல செயல்களை நீங்கள் புறக்கணிக்காமல் செய்யும் போது உங்கள் ஆன்ம குருவே உங்களை சந்திப்பார் அல்லது நீங்கள் சந்திப்பீர். அவர் எந்த ஆரவாரமும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பற்றும் கொள்ளாமல், தன்னை குருவென்று அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் இருப்பார். உங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பை உணர்ந்து வழி கொடுத்து தன்னை ஒரு வழிபோக்கன் என்று சொல்லி சென்று விடுவார்கள். இப்படித்தான் பல மகான்கள் ஞானியர்களுக்கு நிகழ்ந்துள்ளது. அந்த ஒரு கணம் உங்களுக்கு சித்தம் புரியும். அதாவது சித்தம் என்பது மனத்தில் மூலப்பொருள். பற்றுக்களால் ஏற்படக்கூடிய புறக்காரணங்களில் தூண்டுதலால் மனதில் தேவையற்ற எண்ண அலைகள் எழும்புகின்றது. மாய உலகம் ஏற்படுத்தி வைத்த முறைகளை பின்பற்றி சடங்கு சம்பிரதாயம் என்று எதையோ செய்து அதனால் மனதில் எழும் அலைகளையும் சுழிகளுமே விருத்திகள். விருத்திகளின் முடிவாய் பிரபஞ்சம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் மனத்தை உதறிவிட்டால் எல்லாம் மறைந்து போய்விடும். உண்மையான மனிதன் தன்னுடைய மனதிற்கு பின்னால் இருக்கிறான். மனம் அவன் வசமுள்ள ஒரு கருவிதான் என்பதனை உணருங்கள். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் மனதை நீங்களே கட்டியாள முடியும். நீங்களே குரு என்பதை உணர்வீர்கள். அதாவது நீங்கள் ஒரு குதிரையில் மீதேறி சவாரி செய்கிறீர்கள். அந்த கடிவாளம் உங்கள் கையில் இருந்தால்தான் குதிரை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்கள் பயண இலக்கையும் அடைய முடியும். அதே அந்த கடிவாளத்தை விட்டுவிட்டால் குதிரை தன் பாட்டுக்கு விரும்பிய திசைக்கு உங்களை இழுத்துச் சென்றுவிடும். ஆகவே பாய்ந்தோடும் மனமெனும் குதிரையை கட்டுப்படுத்தி தன் வழிக்கு கொண்டு சென்று வாழ்பவர்களின் வாழ்வில் ஆன்ம இலக்கை அடைகிறார்கள். நீங்கள் யாவரும் சித்தர்களாக, மகான்களாக, ஞானிகளாக உருவெடுக்க வேண்டுகிறேன் என்று உபதேசம் செய்தார். பின்னர் சுவாமிகள் பலருக்கு தனக்கு கிடைக்கப்பெற்ற அருளாற்றல் பல்வேறு நன்மைகள் செய்தார். பிணி என்று வந்தவர்களை காப்பாற்றினார்கள். சுவாமியின் அற்புதங்களை கண்ட அப்போதைய ஜமீன் சாத்தூரில் சுவாமிகளுக்கு மடம் கட்டினார். பலரும் சுவாமிகள் குரு சீடன் என்று ஏற்காவிட்டாலும் அண்ணாமலை என்பவர் சுவாமியின் நிலையிருந்து தொண்டுகள் செய்து வந்தார். ஆன்ம உறவுகள் எத்தனை சோதனை நிகழ்ந்தாலும் விலகாமல் இருப்பார்கள் என்பதற்கு உதாரணம் அண்ணாமலை சுவாமிகள். தாம் சொன்ன நாளில் 29/1/1917 அன்று சுவாமிகள் முக்தி அடைந்தார்கள். பின்னர் சில காலம் கழித்து அண்ணாமலை சுவாமிகளும் முக்தி அடைந்தார்கள். பின்னர் அண்ணாமலை சுவாமிகளுக்கு தொண்டுகள் செய்த பரிபூரணானந்தா அவர்களும் முக்தி பேறு பெற்றார்கள். ஆற்றலுள்ள அற்புத சக்தியை தரிசித்து வாழ்வில் வளம் பெறுங்கள். வாருங்கள், தரிசிக்கலாம். முத்தானந்த சுவாமி மடம், முத்தானந்த சுவாமி முதல் தெரு, கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். சுவாமிகளின் குரு பூஜை ஆண்டுதோறும் மார்கழி பிரதமை தேதியன்று நடைபெறுது. அனைவரும் வருக, சுவாமியின் ஆசிகள் பெறுக.